அனைவருக்கும் வணக்கம். திருமணஞ்சேரி திருத்தலம் செல்லும் பொழுது ஸ்ரீ கல்யாண வரதராஜ லட்சுமி நாராயண பெருமாள் திருக்கோவிலையும் நாம் பார்த்தோம். அருமையான இந்த திருக்கோவில். இந்த திருக்கோவிலினுடைய பெயரும் ஸ்ரீ கல்யாண வரதராஜ லட்சுமி நாராயண பெருமாள் கோவில். திருத்தாள் இடப்பட்டிருந்ததால் வெளி வளாகத்தை மட்டும் எடுக்கிறோம். தும்பிக்கை ஆழ்வார் அங்கிருந்து பார்த்தால் அருமையான ஒரு குளத்திற்கு அருகிலேயே இது அமர்ந்திருக்கிறது. ஆஞ்சநேயர் சன்னதி, கோபுரம், தன்வந்திரி பெருமானுடைய தனி சன்னதி இங்கு இருக்கிறதாம். அதையும் வெளியில் போட்டிருந்தார்கள். தன்வந்திரி பெருமாள் சன்னதியை தரிசிக்க இருக்கிறோம். எழில்மிகு இந்த திருக்கோயிலையும் வாய்ப்பு இருந்தால் அனைவரும் தரிசியுங்கள். நன்றி, வணக்கம்.